இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் மவுத் என்பது ஒரு மனிதனுடைய பர்சகுடைய வாழ்க்கைக்கும் அவனுடைய உலக வாழ்க்கைக்கும் இடையிலே உள்ள ஒரு வாசல், அவ்வளவுதான். அந்த வாசலுக்குள்ள நுழைகிறார். வெளியில உலக வாழ்க்கை, உள்ளுக்க கபருடைய வாழ்க்கை, இந்த வாசல் தான் மவுத். அப்படி வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு உதாரணமாக சொல்வதாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒரு மனிதர் 5 நேர தொழுகைகளுக்கு பின்னால், ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் ஆயத்துல் குர்சி ஓதி வருகிறார்களோ, இது பல வழிகளில் வாரதுனால இந்த செய்தி சஹீஹான செய்தி. யார் ஒரு மனிதர் வேளை தொழுகைகளுக்கு பின்னால் ஆயத்துல் குர்சி ஓதி வருகிறார்களோ, ஆயத்துல் குர்சினா என்ன சொல்லுங்க? அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம், சூரா அல் பக்ராவினுடைய 255வது வசனம். இதை யார் ஓதி வருகிறார்களோ, இதுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அதில் ஒன்றுதான், யார் ஒரு மனிதர் ஐவேளை தொழுகை ஃபர்லான தொழுகை பிறகு இதை ஓதி வருகிறார்களோ அவருக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில உள்ள ஒரே ஒரு திரை மௌத்துன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மௌத்தானா சொர்க்கத்துக்கு போயிடுவார். அப்ப பர்ஸகுடைய வாழ்க்கைக்கு அவர் சென்று விடுவார். பர்ஸகுடைய வாழ்க்கை ரெண்டு விதமாக இருக்கும். முதல்ல அந்த புரிதல் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ ஒரு மனிதன் இந்த உலகத்தில் மௌத்தாகிறான் என்றால், மரணிக்கிறான் என்றால், என்னுடைய தாயோ தந்தையோ என்னுடைய பிள்ளையோ மகனோ மகளோ என்னுடைய சகோதரியோ சகோதரனோ யாரோ உங்களுடைய யாராக இருந்தாலும், நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மரணிக்கிற பொழுது நாம் என்ன நினைத்து கொள்ள வேண்டும்? இந்த உலகத்திலிருந்து இன்னொரு வாழ்க்கைக்கு அவர்கள் செல்கிறார்கள், அவ்வளவுதான். இன்னொரு வாழ்க்கைக்கு செல்கிறார்கள். அப்ப ஒரு மனிதன் ஆலமுல் அர்வாஹ்ல ரூகளாக இருந்து தாயினுடைய கருவறைக்குள் வந்து இந்த உலக வாழ்க்கைக்கு வந்து கபருடைய பர்சகுடைய வாழ்க்கைக்கு போய் அதன் பின்னால் கேள்வி கணக்கு மஹ்ஷர், இப்படி அவனுடைய வாழ்க்கை அப்படியே போயிட்டே இருக்கும். சொர்க்கம் நரகம் வரை போயிட்டே இருக்கும். இடையில் இந்த உலகத்தில் தான் அவனுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கான தயாரிப்பை அவன் செய்கிறான். இந்த உலகம் எதுக்குண்டா, அவன் அடுத்த கட்ட வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ்றானோ அப்படித்தான் அவன் கபருக்குள்ள அவனுடைய ஒன்று சொர்க்க பூஞ்சோலையாக கபர் இருக்கும் அல்லது நரகப்படுகொலியாக இருக்கும். இது அவன் தீர்மானிக்கிற இடம் அவனுடைய இந்த உலக வாழ்க்கை. இந்த உலகத்தில் இருந்து அவன் விடைபெற்று சென்று விட்டால் பர்சகுடைய வாழ்க்கைக்குள் அவன் சென்று விடுவான் என்பதை நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில், இஸ்லாமிய நம்பிக்கையின் அடிப்படையில், இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கோட்பாடு என்ன? இந்த உலக வாழ்க்கை என்பது அவன் மௌத்தாகிய பின்னால் அவன் வாழுவதற்குரிய தயாரிப்பை செய்கிற இடம். அல்லாஹு தாலா அதைத்தான் குர்ஆனில் சொல்கின்றான், அல்லதி ஹலகல் மௌத்த வல் ஹயாத். முதலாவது மௌத்தை சொல்றான். மௌத்தானால் தான் ஹயாத் இருக்குது. இது ஹயாத், இந்த வாழ்க்கை வாழ்க்கை அல்ல, இது வாழ்க்கை பெரிய ஒரு வாழ்க்கையை தயார் செய்வதற்காக, நீடூடி காலம் வாழுகிற ஒரு பெரிய வாழ்க்கையை அவன் அதை சுகபோகமாக சொர்க்க வாழ்க்கையாக மாற்றுவதற்கு அவன் தயாரிப்பு செய்கிற இடம்தான் இந்த உலகமே தவிர இந்த உலகத்தில் அவன் நினைச்சபடி வாழ முடியாது. உலகத்துல ஒரு கட்டுக்கோப்போடு தான் வாழணும். அத்துனியா சிஜினுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். முஃமினுக்கு சிறைச்சாலை போல அவன் நினைச்சதை செய்ய இயலாது. அப்ப எனவே அந்த நினைத்ததை அவன் செய்ய முடியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? அவன் நாளை மறுமையில் அவனுடைய கபரில் இருந்து அவன் சொர்க்க வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும். அப்ப எனவேதான் இந்த உலக வாழ்க்கை என்பது மௌத்தாகிய பின்னால் அவனுக்கு கிடைக்க இருக்கிற அந்த சொர்க்கத்தை பெறுவதற்கான தயாரிப்புக்குரிய இடம்தான் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எனவே அல்லாஹ் ஒரு அவகாசம் தந்திருக்கிறான் இந்த உலக வாழ்க்கையில். நாம் எதற்காக, நாம் மௌத்தான உடனே எங்களுக்கு அந்த வேளையில் நாங்க ஒன்றும் செய்ய மாட்டோம், எங்களுக்காக செய்யப்படும், எங்களுக்காக எல்லாம் கொண்டு வரப்படும். அதான் கபருடைய வாழ்க்கை. அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதன் வெள்ளிக்கிழமையில பெருநாளுடைய தினத்துல நல்ல அழகா என்ன செய்வார்? நல்ல அழகா குளிச்சு போட்டு நல்ல வாசனை திரவியங்கள்லாம் பூசி போட்டு அவர் பள்ளிக்கு அப்படியே நடந்து வருவார். அப்படிதானே நடந்து வருவார். இப்ப பள்ளியில மக்களோட மக்களா தொழுவார், மக்களை சந்திப்பார். பெருநாள் வந்து வச்சுக்கொள்ளுங்களேன், இதெல்லாம் மரணத்துக்கான ஒரு ஒத்திகை தான். நீங்க இப்படி வருவீங்க, ஒரு நாள் நீங்க படுத்திருப்பீங்க, உங்களை குளிப்பாட்டுவாங்க. உங்களுக்கு நீங்க அத்தர் பூச மாட்டீங்க, உங்களுக்கு பூசி விடுவாங்க. நீங்க வரமாட்டீங்க, உங்களை சுமந்து கொண்டு வருவார்கள். நீங்க தொழ மாட்டீங்க, உங்களுக்கு தொழுவிப்பார்கள். நீங்க எல்லாம் கை கொடுத்துட்டு வீட்டுக்கு போவீங்க பெருநாள் தினத்துல, ஜும்மாவுடைய தினத்துல. ஆனால் எல்லாரும் உங்களை தூக்கி கொண்டு அடக்கி போட்டு அவர்கள் என்ன செய்வாங்க, உங்களை விட்டு விட்டு போய் விடுவார்கள். இதுதான் மௌத். இப்ப நம்ம பள்ளிக்கு வந்திருக்கிறோம், அடுத்த நொடி நாங்கள் மரணித்தால் இதே நிகழ்ச்சி நடக்க போகுது. நாங்க பார்த்தோம் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி எங்களோட சேர்ந்து ஒன்றாக இங்க இருந்தவர், ஒன்றாக இந்த மக்களோட பேசிட்டு இருந்தவர், கஞ்சி கொடுக்குறாங்க, அந்த இடத்துல இருந்தார். அடுத்த நாள் பார்த்தால் மரண செய்தி வருது. இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது நாங்கள் நினைச்சிட்டு கற்பனையில் நினைச்சிட்டு இருப்போம், இன்னும் 10 வருஷம் வாழலாம், 50 வருஷம் வாழலாம், என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு தான் மூத்தா போவேன், நல்ல வீடு கட்டிக்க போறதா மூத்தா போவேன், நம்ம கற்பனையில வாழுவோம். எல்லாம் போட்ட போட்ட மாதிரி மூத்தா போவோம் சகோதரர்களே. நமக்கு தெரியாது, திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக், எங்கே இருந்து வந்து நல்லா தானே இருந்தார், நேற்று அழகா பேசினார், என்னோட பேசி தான் போனார், கடைசியா 9 மணிக்கு பேசினார், 8 மணிக்கு பேசினார், இந்த பாருங்க வாட்ஸ்அப் குரூப்ல இதை அனுப்பியிருக்கிறார், எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதை கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு நீங்க இந்த உலகத்துல இருக்க மாட்டீங்க, நீங்க கபருக்குள்ள போயிருவீங்க. அது நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம். பேசுகிற பொழுது நமக்கு செய்தி, அதே செய்தி இன்னொருவர் கேட்கும் பொழுது நாங்க செய்திக்குரியவர்களாக இருப்போம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது வீணானதல்ல, விளையாட்டல்ல. இந்த உலக வாழ்க்கை அப்படி நான் கழிச்சிடக்கூடாது, அது உங்களை அப்படித்தான் இழுக்கும். ஆனால் இந்த உலக வாழ்க்கை என்பது முஃமினுக்கு ஒரு சிறந்த ஒரு களமாக இருக்கணும். எப்படி நாம் ரமலான்ல நன்மைகளை செய்கிறோமோ, நான் அல்லாஹ்வை நல்ல முறையில் சந்திக்கணும் என்பதற்காக எங்களோட வாழ்க்கையை நாம் அப்படி மாற்றி கொள்ள வேண்டும். இப்படி மாற்றுவதற்குத்தான் இந்த உலக வாழ்க்கை. அது எப்ப முடியும்னு தெரியாது. முடிகிற நேரத்துல தான் மனிதன் கண் திறப்பான். உலகத்துல விளையாடி கொண்டிருந்த மனிதன் அவன் மரணிக்கிற வேளையில கண் திறப்பான். ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத் قال رب ارجعون لعلي أعمل صالحا فيما تركت كلا إنها كلمة هو قائلها ومن ورائهم برزخ إلى يوم يبعثون. அல்லாஹ் இதில் அழகா சொல்றான், மௌத்தா போறது பர்சகுடைய வாழ்க்கை, ரெண்டையும் சேர்த்து அல்லாஹ் சொல்றான். ஒரு மனிதனுக்கு ஹத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத், ஒரு மனிதனுக்கு மௌத் வந்து விட்டால் அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? உலகத்துல வாழ்ற பொழுது மனோ இச்சையின் அடிப்படையில வாழுவான். மௌத்தாகிற நேரத்துல தான் அவன் மனசாட்சி திறப்படும், மனசாட்சி அவனுக்கு உறுத்தும், மனசாட்சி அவனுக்கு புத்திமதி சொல்லும், மனசாட்சி கேட்கும். ஏன் நஃப்ஸ் இருக்குதானே, அது மனிதனை வழிகேட்டின் பாலே கொண்டு போகும். அவன் அதுக்கு கட்டுப்பட்டுக்கிட்டே இருப்பான். மௌத்து வார நேரம் மனிதன் சொல்லுவான், ஹத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத் கால ரப்பி இர்ஜிஊன். மௌத்து வருகிற வேளையில யாரெல்லாம் பாவிகளாக வாழ்ந்தார்களோ, பாவத்தோடு வாழ்ந்தார்களோ, பாவத்துடைய சிந்தனையோடு வாழ்ந்தார்களோ, பாவத்துடைய சூழ்நிலையில் வாழ்ந்தார்களோ, நன்மைகளை செய்யாமல் அல்லாஹ்க்கு மாறு செய்து கொண்டிருந்தார்களோ, அவர்கள் சொல்வார்கள் ரப்பி இர்ஜிஊன், என்னை திருப்பி அனுப்பியா அல்லாஹ், இந்த உலகத்துக்கு திருப்பி அனுப்பியா அல்லாஹ். இது அல்லாஹ் சொல்லி போட்டு சொல்றான். அந்த மனிதன் சொல்லுவான், ஏன் திருப்பி அனுப்பணும், எதற்காக நான் திருப்பி அனுப்ப, என்ன திருப்பி அனுப்புன்னு அந்த மனிதன் கேட்கிறான். லஅல்லி அமலு சாலிஹன் ஃபீமா தரக்த், நான் இந்த உலகத்துல போய் சாலிஹான அமல்களை செய்து விட்டு வருகிறேன். அப்ப 60 வருஷம் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்தான், 70 வருஷம் அவனுக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஆனால் அந்த மனிதன் நல்லுணர்ச்சி பெறவில்லை. நல்லுணர்ச்சி பெறுகிற வேளை கடைசி மௌத்துடைய சந்தர்ப்பம். லஅல்லி அமலு சாலிஹன் ஃபீமா தரக்த், கொஞ்ச நேரம் தாயா அல்லாஹ், கொஞ்சம் அவகாசம் தாயா அல்லாஹ். அப்ப அல்லாஹ் சொல்றான், இதை சொல்லி போட்டு, கல்லா அவ்வாறல்ல, இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அவன் சொல்கின்ற வெட்டு வார்த்தையை தவிர, வெறுமையான வார்த்தையை தவிர இந்த வார்த்தைக்கு எந்த பெருமானமும் கிடையாது. கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா சொல்லி போட்டு அல்லாஹ் சொல்றான், மௌத்தான பின்னால் வமின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன், அவர்கள் மௌத்தாகிவிட்டால் பர்ஸகுடைய வாழ்க்கை எதுவரைக்கு, நீங்க எழுப்பாட்டப்படும் வரை பர்ஸகுடைய வாழ்க்கை இருக்கிறது. பர்ஸகண்டா திரை, அந்த திரை போடப்பட்ட வாழ்க்கை. இப்ப நாங்க உலகத்தில இருந்துட்டு பார்க்கிற பார்வை அவர்கள் என்ன நடக்குது எங்களால பார்க்க முடியாது. சில பொழுது முன்னாலே இருப்பார், அவருக்கு என்ன நடக்குது நமக்கு தெரியாது. ஏன்னா வமின் வராஇஹிம் பர்ஸக், திரை போடப்பட்ட வாழ்க்கை, திரைக்கு அப்பால் உள்ள வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையில் வாழுகிறவர்கள் கபருக்குள்ள என்ன நடக்குன்னு அவர்களால் பார்க்க முடியாது.
ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் சில இடங்கள்ல காட்டி கொடுத்தான், அது வேற விஷயம். நாங்களாக கண்டுபிடிக்க முடியாது. ஏன்றால் அந்த உலகம் வேறு, பர்சகுடைய வாழ்க்கை வேறு. அது கியாமத்தினால் வரை அந்த பர்சகுடைய வாழ்க்கை இருக்கும். இது உலக வாழ்க்கை. மௌத்தானால் பர்சகுடைய வாழ்க்கை. அந்த பர்சகுடைய வாழ்க்கை கபருக்குள்ள அடக்கப்பட்டால் அது கபருக்குள்ள இருக்கிறார். கபருக்குள்ள அடக்கப்பட இல்லை, சிலர் அப்படியே வெளியே வச்சிருப்பாங்க. இப்ப தண்டனை கொடுக்கப்படுமா? கொடுக்கப்படும். எங்கட கண்ணால பார்க்கல, ஏண்டா எங்கட கண் பார்வைக்கு அது விளங்காது. அதுதான் திரை. திரை போடப்பட்ட அதற்கு அப்பால் உள்ள வாழ்க்கை. அப்ப அடக்கம் செய்யப்படுவாங்க. சிலர் கடல்ல அடிச்சு அப்படியே கொண்டு செல்லப்படுவாங்க. சிலரை மிருகங்கள் வேட்டையாடி அப்படியே சப்பி துப்பிவிடும். அதே மாதிரி சிலர் எகிப்தில் அந்த ஃபிரௌன் சொல்லி வச்சிருக்கிறாங்களே, அது ஃபிரௌன் சடலம் கிடையாது, அதுக்கு எந்த ஆதாரம் கிடையாது. எந்த அறிஞர்களும் அஹ்லுஸ் சுன்னாவுடைய எந்த அறிஞர்களும் அதை அப்படி சொல்ல இல்லை. இல்லைங்க, அல்லாஹ் பாதுகாப்புன்னு சொன்னதை இப்படி வச்சு பாதுகாக்கிறது அல்ல. அப்ப எகிப்துல ஃபிரௌண்ட சடலத்தை அப்படி வச்சிருக்கிறார்கள் பாருங்கள், அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்கிறான். இதுக்கு எந்த ஆதாரம் கிடையாது, அது ஃபிரௌண்ட சடலம் கிடையாது. இதை நான் சொல்லல, பெரும் பெரும் அறிஞர்கள் அல்லாம இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி போன்ற அறிஞர்கள்லாம் சொல்றாங்க, இது மனிதனுடைய மடமை, போய் பார்த்துட்டு வராங்க நூதன சாலையில, அது ஃபிரௌன் அல்ல, அது ஒரு விஷயம். அப்ப எனவே அப்படி வெளியே வச்சாலும் அதாபு என்பது கொடுக்கப்படும், ஆனால் மனிதர்களுக்கு தெரியாது. அவர் சொர்க்கவாதியாக இருந்தால் சொர்க்கத்தின் இன்பங்கள் கொடுக்கப்படும், மனிதர்களுக்கு தெரியாது. இந்த அடிப்படை புரிதலை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பர்சக் என்றால் இதுதான், பர்சகுடைய வாழ்க்கை என்றால் இதுதான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வாழ்க்கை தான் மனிதன் மரணித்த பின்னால் வாழுகிற வாழ்க்கை.